இது வந்து திருப்பூருடைய வளர்ச்சிக்கு ரொம்ப தேவையான அளவு இந்த ஃபேரை வந்து முன்னெடுத்து நடத்தி கொண்டு போக போகிறோம். இன்னும் நம்ம ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு என்னென்ன தேவை இருக்கோ எல்லா தேவையான ஒரு பொருட்களும் நம்ம ஃபேரில் வந்து இடம்பெற்றிருக்கு. டோட்டலாக வந்து ஒரு 25,000 பேர் விசிட் பண்ணுவாங்க. சவுத்தில் இருக்கிற மார்க்கெட் ஃபுல்லாக இந்த இண்டஸ்ட்ரியை வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணுறோம் இந்த ஃபேரை.
ஃபைல் ஏஐ டெக்னாலஜியில் வந்து என்ன ஃபைல் இருக்கோ, நம்ம அதே பிடிஎஃப்ல என்ன இருக்கோ அதே பிரிண்ட்டை வந்து நம்ம டேரெக்டாக வந்து டிஷர்ட்டாக நீட்டாக கொண்டு வந்துடலாம்.
நாங்கள் வந்து மிஷின் எக்ஸிபிட் பண்ண போகிறோங்க. நாங்கள் டிடிஎஃப்ங்கிற ஒரு மிஷின் எக்ஸிபிட் பண்ண போகிறோங்க. அது போக
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம். இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளருக்கும் மீடியா சப்போர்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. திருப்பூரில் வந்து இப்போ நெக்ஸ்ட் மந்த்து ஜூன் 14, 15, 16 வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான machineries and accessories and fabric இந்த ஈவெண்ட்டான வந்து ஒரு ஈவெண்ட்டை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம். இது வந்து திருப்பூருடைய வளர்ச்சிக்கு ரொம்ப தேவையான அளவு இந்த ஃபேரை வந்து முன்னெடுத்து நடத்தி கொண்டு போக போகிறோம். இந்த ஃபேரில் முக்கியமாக வந்து பார்த்திங்கனாக்கா எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே இருக்க மிஷினரிஸு, பிரிண்டிங்கு, ஃபேப்ரிக்கு, யானு, இதற்கு உண்டான ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு என்னென்ன தேவை இருக்கோ எல்லா தேவையான ஒரு பொருட்களும் நம்ம ஃபேரில் வந்து இடம்பெற்றிருக்கு. அதில் மேஜர் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்பான்சராக பண்ணிட்டு இருக்கிறது வந்து ரெண்டு பேர் பண்ணுறாங்க. ஆர்டிஎக்ஸும் ப்ளஸ் வந்து மேக்ரோ பாஸ்ட்டு கனகதுர்கா டெக்ஸ்டைல்னு சொல்லிட்டு அவங்க தான் நமக்கு மேஜர் சப்போர்ட்டுங்க. இந்த ஃபேர் வந்து tiruppur டோட்டலாக வந்து ஒரு 25,000 பேர் விசிட் பண்ணுவாங்க. சவுத்தில் இருக்கிற மார்க்கெட் ஃபுல்லாக இந்த இண்டஸ்ட்ரியை வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணுறோம் இந்த ஃபேரை. இந்த இண்டஸ்ட்ரியில் 3 கேட்டகரி பையர்ஸும் எக்ஸ்போர்ட்டரும் டொமஸ்டிக் மேனுஃபேக்சரும் இந்த ஃபேரை விசிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா யூஸ்ஃபுல்லான பொருட்களும் இங்கே வந்து டிஸ்பிளேல இருக்கும். இதனுடைய இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி, இதுக்கு முன்னாடி இருக்கிற டெக்னாலஜிக்கும் இப்போ அதிகமான டெக்னாலஜி வந்து என்னென்ன அப்டேட்டட் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இங்கே டிஸ்பிளேல இருக்கும். மெயினாக வந்து ஃபேப்ரிக் சோர்சிங். இப்போ நம்ம ஃபேரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் சோர்சிங்கில் புதுசாக நியூ ஃபேப்ரிக் அப்டேட்டட் வந்து ஒரு 3 டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது வந்து ஆக்சுவலாக சைனாவிலேருந்து வர ஃபேப்ரிக், பட் அதனுடைய டீலர் வந்து சவுத்தில் இருக்காங்க. அவங்க நம்ம ஃபேரில் ஃபேப்ரிக் அப்டேட்டடுக்கான ஸ்டால்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நிறைய எக்ஸ்போர்ட்டருக்கு வந்து பையர்ஸுக்கும் இந்த ஃபேப்ரிக் அப்டேட்டட் வந்து இந்த ஃபேரை விசிட் பண்ணுற போது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ஃபேப்ரிக்கில் அது சப்ளையரே வந்து சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க, என்ன ஃபேப்ரிக்னு நமக்கே இன்னும் அப்டேட் கொடுக்கல. பட் ஆனால் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் மார்க்கெட்டுக்கு சைனாவில் மேக் பண்ணது புதுசாக இங்கே நம்ம இதில் நம்ம ஃபேரில் லான்ச் பண்ணுறாங்க அந்த ஃபேப்ரிக்.
எந்தெந்த ஊர்லேருந்து எத்தனை ஸ்டால் இங்கே அமைய இருக்கு?
டோட்டலாக 250 ஸ்டால் சார். நம்ம சவுத்து பேஸ் பண்ணி விசிட்டர்ஸை வந்து சவுத்து பேஸ் பண்ணி நம்ம இந்த ஃபேரை பண்ணுறோம். கிட்டத்தட்ட 10 கண்ட்ரிலேருந்து நமக்கு வந்து ஸ்டால்ஸ் வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் வராங்க.
எத்தனை பையர்ஸ் இருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
பையர்ஸ் இங்கே உள்ள இருக்கிற விசிட்டர்ஸ், எக்ஸிபிட்டர் வந்து 250 எக்ஸிபிட்டர் சார். பையர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 3000லேருந்து 4000 பையர்ஸ் வந்து விசிட் பண்ணுவாங்க ஃபேரை. டோட்டலாக பையர்ஸ் அண்ட் டொமஸ்டிக் மேனுஃபேக்சரர் எக்ஸ்போர்ட்டருக்கு உண்டான இந்த ஃபேர் தான் இந்த ஃபேரு. இந்த ஃபேரில் டோட்டலாக வந்து ஒரு 25,000 பேர் விசிட் பண்ணுவாங்க சார் அந்த 3 நாளில்.
ஃபாரின் பையர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஃபாரின் பையர்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது சார். நம்ம அது இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்தியன் பையர்ஸ் வந்து ஏன்னா ஃபாரின் பையர்னுடைய ஏஜென்ட் வந்து இங்கே இருக்காங்க, அவங்க விசிட் பண்ணுவாங்க. டைரக்ட் ஃபாரின் பையர்ஸ் வந்து இங்கே வந்து விசிட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மி. பட் ஆனால் அவங்களுடைய ஏஜென்ட் எங்கே இருக்காங்க, அவங்க விசிட் பண்ணுவாங்க.
எவ்வளோ வர்த்தகம் நடக்கும்?
நான் எங்களுடைய கால்குலேஷன் வந்து நம்ம ஃபேர் மூலியமா வந்து ஒரு 500 க்ரோஸ்க்கு உண்டான வர்த்தகம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சார். அது ஃபேர் முடிஞ்சாக்க தான் அதனுடைய டோட்டல் வர்த்தகத்தை அக்யூரா சொல்ல முடியும் சார். நம்ம
இதில் வந்து நம்ம மிஷின் மேனுஃபேக்சரிங் நடந்துட்டு இருக்கு சார். நம்ம இந்தியா வந்து இந்தியாவிலே மிஷின் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட். இந்த பிரிண்ட்டில் என்னன்னா சார், முதல் வந்து பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 கலர் 15 கலர்லாம் ஆட்டோமேட்டிக் போட்டு நம்ம ஸ்க்ரீன் செக்ஷன் பண்ணி அடிப்பாங்க. இதில் என்ன ஒன்றுனா நம்ம கலர்ஸ் மேட்டரே இல்லை. 1000 கலர் 5000 கலர்ஸ் வந்தாலும் மேட்டர் இல்லை. நம்ம வந்து அதோட பிரிண்ட்டோட குவாலிட்டி நம்ம நிறைய விஷயத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். அந்த மிஷினே வந்து நம்ம வந்து இப்போ மேனுஃபேக்சர் வந்து முதல்ல வந்து சைனா, தைவான் இந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன இந்தியாவில் வந்து நம்ம கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சர் பண்ணி ஆல்ரெடி வந்து திருப்பூரில் ஒரு 5 சப்ளை டு 8 சப்ளை நம்ம மிஷின் கொடுத்துருக்கோம் சார். ஆல்ரெடி எங்கள்கிட்ட ஒரு 8 மிஷின் ரன்னிங்கில் இருக்குது. என்ன ஒன்றுனா இப்போ தேவைகள் வந்து பிரிண்டிங்க்கு அதிக தேவைகள். பிரிண்ட் வந்து நம்ம அந்த டெக்னாலஜி பெரிய பெரிய கொண்டு வரணும் நிறையா. மொதல் வந்து ஏதோ பிரிண்ட் பண்ணால் ஓரளவுக்கு நார்மல் பிரிண்ட் இருந்தால் ஓகேன்னு இருந்துச்சு. இப்போ என்னென்னா பிரிண்டிங்கோட தேவைகள் அதிகமாகும் போது அந்த பீஸோட லுக்கை ரொம்ப பிரிண்ட் பண்ணி கொடுத்துரும். மொதல் வந்து ஒரு நான் சொல்லப்போனால் பிடிஎஃப் ஃபைல் வரும், பிரிப்பாங்க, இவ்வளோ கலர் தான் பண்ண முடியும்னு பயிர் நம்ம இது பண்ணுவோம். இப்போ என்னன்னா ஏஐ ஃபைல், ஏஐ டெக்னாலஜியில் வந்து என்ன ஃபைல் இருக்கோ நம்ம அதே பிடிஎஃப்ல என்ன இருக்கோ அதே பிரிண்ட்டை வந்து நம்ம டேரெக்டாக வந்து டிஷர்ட்டாக நீட்டாக கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி டெக்னாலஜி வருது சார். அதே மாதிரி என்னன்னா வந்து நம்ம இந்த மிஷினே வந்து இப்போ வந்து திருப்பூரில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20 மிஷின் இருக்குது சார். பிரிண்டிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 மிஷின் இருக்கும். இப்போ வந்து ஒரு தேவைகள் அதிகமாக இருக்கிறனால மிஷின்ஸ் லோக்கல்னு சொல்ல வராது சார்.
இறக்குமதி தரத்தில் லோக்கலே தயார் பண்ணுறீங்க.
அதோட டெக்னாலஜி வந்து ஜெர்மனியோட டையை வச்சு தான் மிஷின் தயாரிச்சுட்டு இருக்கோம். ஜெர்மனியோட வச்சு தான் டையை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா வந்து நம்மளோட குவாலிட்டி, என்னோட மிஷின் ஒரு ப்ளஸ் என்னன்னா பிஎல்சி ப்ளஸ் வந்து டச் வந்துடும் சார் மிஷினில். அந்த டச் எதுக்கு நான் வந்து மிஷினோட என்ன பிரச்சனை ஏ டு ஜெட் எல்லாமே அந்த டச்சில் தெரியும். மொதல் பழைய மிஷின்லாம் அதெல்லாம் தெரியாது. இந்த மிஷினோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 58 லேக்ஸ்லேருந்து 1 க்ரோர் வரைக்கும் போகும். அப்படிங்கும்போது அதோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இந்த மிஷினோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குறைஞ்சபட்சம் கரெக்டாக அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணாங்கன்னா 1 to 2 இயர்ஸில் எடுத்துடலாம். மிஷினோட ப்ராஃபிட், மிஷினோட போட்ட அமௌண்ட்டே நம்ம எடுத்துடலாம். அந்த அளவுக்கு அந்த மிஷினோட வந்து இதை விட என்ன இது கேஷ் அண்ட் கேரி பிஸ்னஸ் தான். இப்போ நம்ம இங்க்ஸ் வாங்க வந்து கேஷ் அண்ட் கேரி தான் பண்ணி எடுக்கிறோம். மிஷினை கேஷ் அண்ட் கேரி தான் எடுக்கும் போது முத மாதிரி இது கிரெடிட்ல வராது பிஸ்னஸ். முத மாதிரி இது வந்து எல்லாமே கேஷ் அண்ட் கேரி பிஸ்னஸ் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. நல்லபடியாக பண்ணால் பிரிண்டிங்காரங்களும் சரி, நம்ம கார்மெண்ட்ஸும் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வரலாம் இந்த டெக்னாலஜியில் போகும்போது.
டிஜிட்டல் பிரிண்டிங் சார், நம்ம டிஜிட்டல் பிரிண்டிங் எல்லாமே ஜாப் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ப்ளஸ் மேனுஃபேக்சரிங் டிஸ்ட்ரிபியூட்டருங்க, மிஷின் டிஸ்ட்ரிபியூட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க.
நம்ம A to Z digital printing வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. ரோல் ஃபார்ம் டிஜிட்டல் பிரிண்டிங்கும் சரி, பேனல் ஃபார்ம் டிஜிட்டல் பிரிண்டிங்கும் சரிங்க. அது கிட்டத்தட்ட இப்போ வந்து நம்ம ஒரு 8 மிஷின் வச்சுருக்கோங்க. எல்லாத்துக்குமே ஜாப் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோங்க. லீடிங் பிராண்ட்ஸுக்கு பண்ணிகிட்ருக்கோங்க. டீசல், கெஸ், கேண்ட் அந்த மாதிரி பிராண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது போக யாருக்கு மிஷின் தேவையோ அவங்களுக்கும் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கண்காட்சியில் உங்களுடைய பங்களிப்பு என்ன?
புரியல.
இந்த கண்காட்சியில் உங்களுடைய பங்களிப்பு என்ன?
எங்களோட பங்களிப்பு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மிஷின் எக்ஸிபிட் பண்ண போகிறோங்க. நாங்கள் டிடிஎஃப்ங்கிற ஒரு மிஷின் எக்ஸிபிட் பண்ண போகிறோங்க. அது போக நாங்கள் ஒர்க் பண்ணுற ஜாப் ஒர்க் பண்ணுற இதெல்லாமே நாங்கள் எக்ஸிபிட் பண்ண போகிறோங்க. ஸோ நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வராங்க, கண்டிப்பாக வந்து எங்களை பார்ப்பாங்க.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.